வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி அமைப்பது என்பது குறித்த அதிகாரம் தேமுதிக பொதுச் செயலாளரான பிரேமலதாவுக்கு வழங்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. சென்னையில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் யாருடனும் கூட்டணி குறித்து பேசவில்லை என்றும் தேமுதிக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், சென்னையில் நடைபெற்ற தேமுதிக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் என்ன நடந்தது, முழுமையான விவரங்கள்?
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவை தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தயாராகி வரக்கூடிய நிலையில் தேமுதிகவுடைய தலைமை அலுவலகமான கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் இன்றைய தினம் அதனுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகின்றது. தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதாவது சமீபத்தில் மறைந்த தேமுதிகவுடைய நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு மௌன அஞ்சலி தொடங்கி அவருடைய மறைவிற்கு இரங்கல் தெரிவித்த பிரதமர், தமிழ்நாடு முதலமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் அவர்களுக்கு தேமுதிக சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இறுதியாக கடைசி தீர்மானமாக இதுவரை எந்த கட்சியுடனும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கூட்டணி குறித்து பேசவில்லை என்றும், அதே போல இந்த தேமுதிகவுடைய கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளையும் எடுப்பதற்கு தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்திற்கு அனைத்து அதிகாரங்களையும் வழங்கி இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. முதலில் தொடங்கிய இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கிட்டத்தட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பத்து தீர்மானங்களை அந்த கட்சி மூத்த நிர்வாகிகள் வாசிக்க அனைவரும் அமைதி காத்தனர். தொடர்ச்சியாக பேசிய தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் விஜய் பிரேமலதா விஜயகாந்த் இந்த தீர்மானங்கள் மீது அனைத்து மாவட்ட செயலர்களும் நிச்சயம் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்றும், எந்தவித அழுத்த அழுத்தத்திற்கும் உட்படாமல் தங்களுடைய கருத்துக்களை முழுமையாக சுதந்திரமாக தெரிவிப்பதற்கான உரிமை இருப்பதாகவும் அனைவரும் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். தொடர்ச்சியாக இந்த கருத்துக்களின் இறுதியாக மாநில நிர்வாகிகள் பேசி முடித்ததன் பின்பாக இந்த கூட்டத்தில் இறுதியாக தான் உரையாற்றுவதாக பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருந்தார். அதே போல இன்று பிற்பகலுக்கு மேல் அனைத்து மாவட்ட செயலர்களையும் தனித்தனியாக அவர் விஜயகாந்துடைய அறையில் தனித்தனியாக சந்தித்து பேசியிருப்பதாகவும் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருக்கின்றார். முன்னதாக நடைபெற்ற இந்த மாவட்ட செயலர்கள் கூட்டத்தில் கட்சி குறித்து, கூட்டணி குறித்து முழுமையாக முடிவெடுக்க பிரேமலதா விஜயகாந்திற்கு முழு அதிகாரத்தையும் வழங்கி மாவட்ட செயலர்கள் கூட்டத்தில் தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.